யாழ்ப்பாணத்துலேருந்து வாரார். 4 மாசமாக வந்து முதுகெலும்பு நரம்பு நசிஞ்சிருக்கிறதுனால குனியக்குள்ள இறுக்கமாக இருக்காம்.
திரும்புங்க. இயேசுவின் நாமத்திலே முதுகெலும்பிலே இருக்கிற எல்லா எலும்புகளும் அசைந்து சரியான ஸ்தானத்துக்கு திரும்புவதாக, நரம்புகள் குணப்படுவதாக, இரத்தோட்டம் சீர்படுவதாக, வரைப்பு நீங்குவதாக. லீவ். பாருங்க இப்போ
சாதுவாக தான் இருக்கு இப்போ.
சாதுவா இருக்கு. லீவ். பாருங்க இப்போ
பரவாயில்ல. அப்போ 4 மாதம்.
எவ்வளோ காலம்? 4 மாதங்கள். இனி அது வராது. இயேசுல நம்பிக்கையா இருங்க.